சர்க்கரை நோயாளிகளுக்கு சிக்கன் நல்லதா கெட்டதா? எப்படி சமைத்து சாப்பிடணும்? உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த சர்க்கரை நோயாளிகளுடைய எண்ணிக்கையில் 17% நோயாளிகள் இந்தியாவில் இருக்கிறதுனால உலகத்துடைய நீரிழிவு தலைநகரமான india குறிப்பிடப்படுது. இந்தியாவில் 80 மில்லியன் மக்கள் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 2045க்குள்ள இந்த எண்ணிக்கை 135 மில்லியனாக உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்க்கரை நோய் அப்படின்றது ஒரு நாள்பட்ட நோய். இது உடலால் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த முடியாதப்போ வருது. கணையத்தால் போதுமான அளவு இன்சுலினை உற்பத்தி செய்ய முடியாமல் போனாலோ அல்லது உடம்பு இன்சுலினை சரியாக பயன்படுத்த முடியாமல் போனாலோ இந்த நிலை அப்படின்றது வரலாம். இப்படிப்பட்ட சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க உண்ணக்கூடிய உணவுகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்படிப்பட்டவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அது நேரடியாக உடல் ஆரோக்கியத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் ஆரோக்கியமான உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றப்போ இன்சுலின் அளவை கட்டுப்படுத்துறது திடீர்னு ரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கிறத தடுக்க உதவும்னு நம்பப்படுது. சர்க்கரை நோயாளிகள் பல பேருடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, சிக்கன் சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்றது தான். அதை பத்தி இப்ப பார்க்கலாம். நிபுணர்கள் கூற்றுப்படி சிக்கனை சரியான முறையில சாப்பிட்றப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு அது ஆரோக்கியமானதாகவும் புரோட்டீன் நிறைந்த உணவாகவும் இருக்கும். முக்கியமாக இறைச்சியிலே சிக்கன் தான் மெலிந்த புரோட்டீன் சிறந்த ஆதாரம். இது இரத்த சர்க்கரை அளவை சீராக பராமரிக்க உதவும். இதில் கார்போஹைட்ரேட்டும் குறைவு. இதில் இருக்கக்கூடிய கொழுப்பு பற்றி நீங்கள் கேட்கலாம். கொழுப்பு பற்றி சொல்லணும் அப்படின்னா எப்படி நீங்கள் சமைக்கிறீங்களோ அதை பொறுத்து தாங்க இருக்குது. அதுவும் சிக்கனை ஆவியில் வேக வச்சோ கிரில் பண்ணியோ பேக்கிங் செய்தோ சாப்பிட்றப்ப கெட்ட கொழுப்பு கட்டுப்படுத்தப்படுது. இது தவிர சிக்கனை தோல் நீக்கிட்டு சாப்பிட்றது இன்னும் நல்லது. ஏன்னா இந்த மாதிரியான சிக்கனில் கொழுப்புகள் குறைவாக இருக்கும். இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். எப்படியெல்லாம் சமைத்து சாப்பிடலாம்? சர்க்கரை நோயாளிகள் சிக்கனை எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக கிரில்டு தந்தூரி சிக்கன், சிக்கன் மற்றும் vegetable biryani, chicken kebab, chicken dal, baked chicken cutlet, chicken pulao அப்படின்னு சாப்பிட்றது நல்லது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.